கணபதியே வருவாய் அருள்வாய்.
அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புரட்டாசி மாத ராசி பலன்கள். ARUL ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அஸ்ட்ரோ ராம்குமார். தமிழ் மாதங்களில் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி 12 மாதங்கள். அதேபோல் காலச்சக்கரத்தில் 12 ராசிகள், 9 கிரகங்கள். கிரகங்களில் தலைமையாக இருப்பவர் சூரிய பகவான். சூரிய பகவான் ஒரு ராசியில் ஒரு மாதம் சஞ்சாரம் செய்து அடுத்த ராசிக்கு பயணம் செய்கின்ற கிரகமாகும். அப்படி மேஷராசியில் சூரியன் வரும் நேரமே சித்திரை மாதமாகும். தமிழ் மாதங்களில் முதல் மாதம் சித்திரை மாதம். காலச்சக்கரத்தில் 12 ராசிகளில் முதல் ராசி மேஷராசி. இந்த மேஷராசியில் சூரியனும் சஞ்சாரம் செய்யும் காலமே தமிழ் மாத தொடக்கமாகும். 12 ராசிகளையும் சூரியன் 12 மாதத்தில் பயணம் செய்யக்கூடியவர். சந்திரன் ஒரு ராசியை 2.25 நாளில் பயணம் செய்யப்பவர். புத பகவான் ஒரு மாதம் ஒரு ராசியிலிருந்து மறு ராசிக்கு பயணம் செல்பவர். சுக்கிர பகவான் ஒரு மாதம் ஒரு ராசியிலிருந்து மறு ராசிக்கு பயணம் செல்லும் கிரகமாகும். செவ்வாய் பகவான் 1.5 மாதங்கள் ஒரு ராசியை விட்டு மறு ராசிக்கு செல்லும் கிரகமாகும். குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில் தங்கி மறு ராசிக்கு பயணம் செய்யக்கூடியவர் குரு பகவான். ராகு கேது 1.5 வருடங்கள் ஒரு ராசியிலிருந்து மறு ராசிக்கு செல்லும் பயணம் செல்வார்கள். சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மறு ராசிக்கு செல்லும் கிரகங்களாகும். இப்படி கிரக பயிற்சிகள் ஆகிக்கொண்டே இருப்பதால் இந்த பயிற்சியை வைத்து பலன்கள் சொல்லப்படுகின்றன. மாத பலன், வார பலன், வருட பலன்கள் இப்படி. அப்படி சூரியனை வைத்து சொல்லப்படுகின்ற மாத பலன்கள் இந்த கன்னியா ராசியில் சூரியனின் பயணம் செய்யும் புரட்டாசி மாத ராசி பலன்களை மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி உள்ளது என்று பார்ப்போம். மேஷராசி நேயர்களுக்கு விடாமுயற்சி செய்து வாழ்வில் வெற்றி பெறும் மேஷராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு பல நன்மைகள் செய்ய போகின்ற மாதமாகும். ராசிநாதன் 7ஆம் இடத்தில் இருக்கின்றார். பல வழிகளில் பல பலன்கள் உண்டு. மனைவி வகையில் ஆதாயம் உண்டு. மனைவி வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். திருமண பேச்சுக்கள் நல்ல முடிவுகள் கிடைக்கும். இரண்டாம் வீட்டில் இரண்டாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் கேதுவுடன் இணைந்து இருக்கின்றார். இருப்பது பூர்வ புண்ணிய பலன்களை உங்களுக்கு தேடி வருகின்ற மாதம். பிள்ளைகள் வழியில் பணவரவு இருக்கும். கோவில்களுக்கும் குலதெய்வங்களின் கோவில்களுக்கும் கட்டிட பணிகளுக்கும் பண உதவிகள், பொருள் உதவிகள் உங்களால் முடிந்ததை கொடுப்பீர்கள். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதம். தொழில் சீராக நடக்க வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கும் நல்ல முடிவுகளை தருகின்றது இந்த மாதம். நல்ல கம்பெனியில் வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். அரசு வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஆதரவு உண்டு. உயர் பதவியில் உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் கிடைக்கும். தேவையான பணம் வீடு தேடி வரும். குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் சகோதர வகையில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி அவர்களால் ஒரு ஆதாயத்திற்கு வழி உண்டு. புதன் சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருப்பது வேலையில் ஒரு புதிய மாற்றங்களை கொண்டு வரும். அலைச்சல் அதிகரிக்கும். உடல் நலனில் அக்கறை காட்ட வேண்டும். தலைவலி, வயிறு, செரிமான மண்டலங்களில் ஒரு தொந்தரவுகள் வந்து நீங்கும். சனி பகவான் லாபஸ்தானாதிபதி ஏழரை சனியாக 12ஆம் வீட்டு விரயத்தில் இருப்பதால் எப்போதும் ஒரு மனக்குழப்பம், பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தூக்கம் இல்லாமல் அவதிப்பட வேண்டிய ஒரு மனபயமும் இருக்கும். எல்லா வகையிலும் இந்த நன்மையாக நடக்க இந்த மாதம் திங்கட்கிழமைகளில் விநாயகப் பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வளமோடும் நலமோடும் வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.